எப்போ பார்த்தாலும் புரோட்டா சப்பாத்தின்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது புரோட்டா செய்கிறத விட ரொம்பவே ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். மஸ்ட் பீஃப் கிரேவிலாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஹெவனுக்கே போகிற மாதிரி இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற அளவு இருக்க சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் கிட்ட வச்சுருங்க. எனக்கு வந்து டைம் இல்லாதனால வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன். கொஞ்சமாக தான் ப்ரூஃப் ஆகி வந்துருந்துச்சு. அதுக்கே குபூஸ் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு ஆல்ரெடி ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருந்தோம்ல, அதையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவை விட ரொம்பவே லூஸாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் மேலே போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும்தான் நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு சுத்தமாக ஆயிலே தேவையில்லைங்க. நீங்கள் தாராளமாக வீட் ஃப்ளாரில் கூட இதே மாதிரி பண்ணலாம். டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும் வீட் ஃப்ளாரில் பண்ணுறனால. இப்போது ஆக்டிவேட் ஆன மாவை மறுபடியும் கிச்சன் கவுண்டர் டாப் மாற்றிட்டு என்னால் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். அப்போ தான் ஈஸ்டோட ஸ்மெல் வந்து நமக்கு போகும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காச்சும் மறுபடியும் வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். உருண்டை போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டதுக்கு அப்புறமா பரத்தி தோசை தவாவில் போட்டு எடுத்திங்கன்னா குபூஸ் வந்து ரெடி. அவ்வளோ அழகாக பொங்கி வரும். லைட்டாக நீங்கள் ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணால் போதும், அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியில் பார்க்குறேன்.